TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக அரசு வழங்கும் சிறப்பு நிதியுதவி இரண்டாயிரம் ரூபாய் நாளைய தினம் முதல்வர் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். இந்த சூழ்நிலையில் ரூபாய் இரண்டாயிரம் நிதியுதவி விண்ணப்பம் பெறாதவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும், இதற்கான விண்ணப்பங்களை பெறாதவர்களுக்கு வீடு தேடி வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விண்ணப்பங்களை வழங்குவார்கள் என்றும் முதல்வர் அவர்கள் உறுதியளித்துள்ளார். இதற்கான பணிகளையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையில் மாநகராட்சி பணியாளர்களும் இதர மாவட்டங்களில் வருவாய்த்துறையினரும் பயனாளிகளை கண்டறியும் பணியில் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். வீடு தேடி வரும் அரசு அலுவலர்களிடம் உங்களுடைய தகவல்களை அளிக்க வசதியாக நீங்கள் உங்களுடைய ஆதார் அட்டை நகல், உங்களுடைய வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கத்தின் நகல், மின்னணு குடும்ப அட்டையின் நகல் ஆகியவற்றை நீங்கள் தயாராக வைத்திருப்பது நல்லது. இதனால் எந்த குழப்பமும் இல்லாமல் உங்களுடைய விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்ய முடியும். தேவைப்பட்டால் அந்த நகல்களை பயனாளிகளிடம் இருந்து பெற்றுச் செல்லவும் வசதியாக இருக்கும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.